Good evening guys, um, welcome to another video. இப்போ நான் prague சிட்டியில் இருக்கிறேன். இந்த prague சிட்டியில் ஈவினிங் டைம் எவ்வளோ பிஸியாக இருக்குன்னு நான் உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். ஃபுல்லாக இப்போ walkingtour ஒன்று தான் போக போகிறேன். இப்படி இந்த ஸ்ட்ரீட்டால் நடந்து போக போகிறேன். நான் காட்டுறேன் இந்த ஸ்ட்ரீட் வந்து எவ்வளோ பிஸியாக இருக்குன்னு நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். சிமினி கேக் அப்படின்ட்டு இது வந்து ப்ராக்கோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டில் உண்டு. நான் இதை ட்ரை பண்ணுவேன். முதல்ல நான் ஒரு வேறொரு அலுவலாக வேறொரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கேன். அந்த அலுவல் முடிஞ்ச பிறகு இந்த செமினி ஃபுட்டை, அதாவது ப்ராக்கோட ட்ரெடிஷ்னல் ஃபுட், அதை நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன். ஒவ்வொரு நாளும் காய்ஸ் இப்படி தான். நான் இப்போ வந்து ரெண்டு நாள் ரெண்டு நாளும் பார்த்தேன். எந்த நேரமும் இந்த ரோட் ஃபுல் பிஸியாக தான் இருக்குது. நான் உள்ளே போய் காட்டுறேன் வாங்க. Souvenirs, food section, cafe, beer, அவங்களோட ட்ரெடிஷ்னல் வைன், இப்படியே ஒரே பிஸியாக தான் இருக்குது இந்த ஸ்ட்ரீட்.
Era, era due taglie in più.
எங்கே பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிஸ்னஸ், ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ், ஏதாவது ஒரு நிகழ்ச்சி, ஏதோ ஒன்று ஏதாவது ஒரு மூலையில் நடந்து கொண்டு தான் கைஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த பக்கம் அப்படியே, வலது பக்கம் அப்படியே ரெஸ்டாரண்ட்ஸ், சாப்பாடு கடை. இப்போ நாங்கள் இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே போனோம்னா கூடுதலாக இந்த டூரிஸ்ட்டுக்காக சுவேனியர்ஸ் தான், சுவேனியர்ஸ் கடை தான் நிறைய இருக்குது. நான் போன கடைசி வீடியோ நீங்கள் போன பார்த்துருப்பீங்க, வீடியோவில் நான் சுவேனியர்ஸ் வாங்கினேன் ஞாபகார்த்தத்துக்கு. இப்போ இந்த ஸ்ட்ரீட்டை கடந்து அங்கால போய் பார்ப்போம். இன்னும் பிஸியாக தான் இருக்கும், நான் காட்டுறேன். இந்த ட்ரெடிஷ்னல் ஃபுட், இந்த சிமினி, இதுவும் எல்லா இடத்துலையும் இருக்குது கூடுதலாக. ஏண்டா அது அவங்களோட ட்ரெடிஷ்னல். நான் முக்கியமாக இன்னொன்று சொல்லணும் கைஸ், நீங்கள் செக் ரிப்பப்ளிக்கு வாரனீங்கண்டா, அதுவும் prague சிட்டிக்கு வாரனீங்கண்டா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நான் வந்து ரெண்டு நாள்லேயே நிறைய விஷயங்கள் நடந்தது. சில பேர் உங்கள்கிட்ட டொனேஷன் கேட்டு வருவாங்க, ரிலீஜன் சம்மந்தமாக புக்ஸ் ஃப்ரீயாக தாரம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது டொனேஷன் பண்ண சொல்லுவாங்க. அப்படி நாங்கள் காசு இல்லை எங்கள்கிட்டன்னு சொன்னால் கார்டு பே பண்ண, கார்டால் பே பண்ணலாம்னுவாங்க. அவங்க கார்டு பே பண்ணுற மெஷினும் கையில் வச்சுருப்பாங்க. ஸோ ஏமாந்துறாங்க. காசு மாற்றுற நேரமும் எல்லா இடமும் போய் மாற்றாதீங்க. ஏனெண்டா அதுக்குன்னு சில அத்தரைஸ் பண்ண இடங்கள் இருக்குது, அங்கே போய் காசு மாற்றுங்க. ஏனெண்டா நிறைய சீட்டிங் நடக்குது. ஸோ சில விஷயங்கள் நாங்கள் வேறு நாடுகளுக்கு வந்தால் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். யாரோடையும் கூட செட் பண்ணாங்க ரோட்டில் புதுசாக தெரியாதவங்களோட, ஏன்னா அவங்க அப்படி கதைச்சி கதைச்சி தான் உங்களை ஏமாத்துறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
Okay guys, இந்த வீடியோ இன்னும் தொடரும். நான் நேர்மான அளவு ஒரே அடியாக போட பார்க்குறேன். அப்படி இல்லைண்டா பார்ட் டூவாக போட பார்க்குறேன்.
Lovely.
Kannst du so rein?
Mach mal ganz.
Aber ganz schön.
Super giù, sì, sono quelli, seicento.
Hier kann man einfach, also ich war noch nie, aber ich kann.